வேலை தெரிஞ்சவனுக்கு இந்த மெட்ராஸில் இல்லை, எந்த ஊருக்கு போனாலும் வேலை செஞ்சுக்கலாம். ஏற்கனவே பல அனுபவம் இருக்குது. அப்போ வந்து அவனுக்கு அவனுக்கு சாவர வரைக்கும் அந்த வேலை தான் அவனுக்கு முக்கியம். அந்த இடத்த விட்டு போகிறதுக்கு பத்து பேரை போட்டு கொடுத்தாலும் அவனுக்கு தயங்க மாட்டான். ஏன்னா அவனுக்கு பொழப்பு அதான். அடுத்தவனை காட்டி கொடுத்து ஸ்பை வேலை பார்த்தா மட்டும்தான் அவனால் லைஃப்பை முன்னேற்ற முடியும். ஒருத்தனுக்கு ஒருத்தன் போட்டு கொடுத்துட்டு அதனால் அவனுக்கு வரும் விளைவு இப்போ தெரியாது, பின்னாடி தெரியும். பசங்களுக்கு பாவம், குழந்தை இருக்காது. அதுக்கப்புறம் ஒன் பை ஒன்னாக போயிட்டே இருக்கும் அவனுக்கு. இப்போ வேணா அவனுக்கு சந்தோஷமா இருக்கலாம். ஒருத்தனை வேலை விட்டு தூக்கிட்டோம், அவனை மெரிச்சிட்டோம், அவன் நமக்கு அடிமை, நமக்கு கீழே அவன் அப்படின்னு ஒன் பை ஒன்னாக சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். இந்த வேலை இல்லைன்னா இன்னொரு வேலை இருக்குன்னு அந்த வேலை விட்டு நிற்கிறான் பத்தி அவனுக்கு எல்லாமே தெரியும். பேசாம வர்றதுக்கு காரணம் என்னன்னா, போடா வேணா நீ எல்லாம் ஒரு ஆளான்னு உங்கள்கிட்ட சொல்லிட்டு வராமல் போகிறது தான் அந்த விஷயம். அப்படி இருந்து ஒரு ஒருத்தன்ட்ட சொல்லிட்டு வரணும், அது ஒரு மரியாதைக்கு சரி, நம்மள எதுவும் தவறாக நினைக்கக்கூடாது, ஒரு விஷயத்துக்காக சொல்லிட்டு வரோம், இவ்வளோதான். எந்த வேலையாக இருந்தாலும் அனுசரிச்சுட்டு போகிற சூழ்நிலை வந்துச்சுன்னா ஒன்று பண கஷ்டமாக இருக்கும், இல்லை வீட்டு சூழ்நிலையாக இருக்கும். இது எதுவுமே இல்லைன்னா தூக்கி எறிஞ்சிட்டு இன்னொரு வேலைக்கு போயிட்டே இருக்கலாம் ஒன் பை ஒன்னாக. ஆனால் ஸ்பை வேலை பார்க்குறோம் பார்த்துட்டு தான் இருப்பான். கருப்பாடு உள்ளே இருந்துட்டு தான் இருக்கும். அது ஐடி டிபார்ட்மெண்ட் இருந்தாலும் சரி, பெரிய பெரிய மாலாக இருந்தாலும் சரி, பெரிய பெரிய கமர்ஷியல் ஏரியாவாக இருந்தாலும் சரி, பெரிய பெரிய ஹாஸ்பிட்டலாக இருந்தாலும் சரி, பெரிய பெரிய ஜவுளி நிறுவனமாக இருந்தாலும் சரி, எல்லா இடத்துலையும் ஒருத்தன் இருப்பான் ஸ்பை வேலை பார்த்துட்டு. எல்லாமே ஒரே மாதிரி தான் ஃபாலோ பண்ணுவானுங்க. முடிஞ்சவன் போராடுவான், முடியாதவன் போட வேணான்ட்டு சொல்லிட்டு வந்துட்டே இருப்பான். இவ்வளோதான் வித்தியாசம். பார்த்துக்குங்க, அவங்க வேலையை தக்க வச்சுங்க. இந்த வேலையெல்லாம் இன்னொரு வேலை இருக்குன்னு தெளிவாக வாழ கற்றுக்குங்க, அவ்வளோதான். எந்த வேலைக்கும் எந்த வேலை தூக்கினாலும் பயப்படாதீங்க, நல்லா இருங்க.